ஹாப்பி வணக்கம். வல்லினம் மிகும் இடங்கள் நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருப்பேன். வல்லினம் மிகும் இடங்கள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது. இப்போ இந்த வீடியோவில் ஜஸ்ட் எக்ஸாம்பிள் மட்டும்தான், ஓகேவா? அது எங்கெல்லாம் வரும்? ஃபர்ஸ்ட்டு அந்த அந்த அப்படிங்கிற சுட்டுத்தெரிப்பில் கண்டிப்பாக வல்லினம் மிகும், ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் அந்த இடம், அந்த பக்கம் சொல்லி பாருங்க நீங்களே. செகண்ட் வந்து எந்த எந்த அப்படிங்கிற வினா தெரியல, கண்டிப்பாக வல்லினம் மிகும். ஃபார் எக்ஸாம்பிள் எந்த திசை, எந்த பக்கம், இப்போ வருதா? ஓகே. தேர்ட் வந்து இரண்டாம் வேற்றுமை உருபு. இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ, ஐயிலுமே கண்டிப்பாக வல்லினம் மிகும். அதுக்கும் சில எக்ஸாம்பிள் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறது கமெண்ட்ல சொல்லுங்கள். ஃபோர்த்து நான்காம் வேற்றுமை உருபு கு, இதிலுமே வல்லினம் மிகும் இடங்கள் இருக்குது, ஓகேவா? ஃபிஃப்த்து உவமை தொகை. உவமை தொகை அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் தாய் தமிழ், இந்த வேர்டை பாருங்கள், சென்ட்ரல் விட்டு வந்திருக்கு, ஓகேவா? ஸோ அப்போ இது வந்து வல்லினம் மிகும் இடம். அதே மாதிரி உருவகம். உருவகம்னா என்ன? தமிழ் தாய், ஓகேவா? ஸோ அதை அப்படியே திருப்பி போடுங்க, போட்டிங்கன்னா தமிழ் தாய், ஓகேவா? ஸோ அதுவுமே வல்லினம் மிகும் இடம். இந்த மாதிரி நிறைய இருக்குது. நான் அதை நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். Thank you.